ஆசிரிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த TNTET paper 1 paper 2ல் டிஸ்குவாலிஃபைடான நம்முடைய நண்பர்கள் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நாம் என்ன பண்ணால் பாஸ் ஆகலாம், நம்ம இது வரைக்கும் என்ன தவறு செய்திருக்கோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த TNTET எக்ஸாமில் ஏன் கண்டிப்பாக பாஸ் ஆகணும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஏன் வந்து இந்த எக்ஸாமில் TNTET paper 1 paper 2ல் பாஸ் ஆகணும், குவாலிஃபைடு ஆகணும் அப்படின்னா, நீங்கள் அரசு பள்ளியில் ஆசிரியராக ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக என்ன தேவைங்க, இந்த TNTET paper 1 paper 2ல் பாஸ் ஆகணும். அது இல்லாமல் PTA, parents teacher administrative, so பிடிஏவாக ஆகணும். நீங்கள் ஒரு ஸ்கூலில் PTA appointment பண்ணணும் அப்படின்னாலுமே கண்டிப்பாக நமக்கு என்ன தேவைங்க, இந்த டெட் சர்டிஃபிகேட் தேவை. அது இல்லாமல் ப்ரைவேட் ஸ்கூலில் கூட நமக்கு டெட் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ எல்லாத்துக்குமே இந்த அடித்தளம் இந்த TNTET paper 1 paper 2 pass certificate தான். ஸோ அப்போ நம்ம அதனுடைய இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நம்ம பாஸ் ஆகணும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம பாஸ் ஆகுறதுக்கு முன்ன மாதிரி மார்க் வந்து ரொம்ப குறைச்சிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா MBC, BC, BCM, so இந்த கேட்டகரிக்கு எல்லாத்துக்கும் 75 மதிப்பெண் தான். SC, SCA, ST அந்த கேட்டகரிக்கு 60 மதிப்பெண். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு எப்பவும் போல் 90 மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு நம்முடைய மதிப்பெண் வந்து பாஸ் ஆகுவதற்கான மதிப்பெண்ணும் குறைச்சிருக்காங்க. ஸோ அதுவும் ப்ளஸ்ஸு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டிற்கான எக்ஸாம் ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 டைம் கொடுத்துருக்காங்க. இனிமேல் இயர்லி ட்வைஸ் வந்து TNTET நடக்கும் அப்படின்னு ஏற்கனவே சொன்னதன் அடிப்படையில் இந்த ஆண்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மே மாதம் கால்ஃபர் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி ஜூலையில் ஃபஸ்ட்டு எக்ஸாம் நடக்க போகுது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்டோபரில் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி டிசம்பரில் அதற்கான எக்ஸாம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிறது இந்த 3 மாத காலம் இடைப்பட்ட இடைவெளி இருக்குது. ஸோ இதில் நம்ம பாஸ் ஆகிட்டாலே கண்டிப்பாக ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிட்டாலே ஈஸியாக பாஸ் ஆகிடலாம். ஓகேங்களா? ஸோ யாரும் வந்து நம்ம ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்றதில் ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டியதில்லை ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஏன் படிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம எப்படி படித்தோம், எதனால் நம்மளால் பாஸ் ஆக முடியல அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில காரணத்தை சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி எக்ஸாம் நடக்குமா நடக்காதான்னு கன்ஃபியூஷன்லேயே இருந்து லேட்டாக உங்களுடைய ப்ரிப்பரேஷனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க ஃபஸ்ட்டு. ஸோ இதனால் கூட உங்களால் பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஏன்னா ப்ரிப்பரேஷன் ஃபுல்லாக முடிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ அதனால் உங்களால் என்ன பண்ண முடியாதுங்க, TNTET பேப்பரில் பாஸ் ஆகாமல் இருந்திருக்கலாம் ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இது வந்து எலிஜிபிள் மார்க்கு தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா 75 மதிப்பெண் எடுத்தால் போதும். காமனாக நான் வச்சுக்கிறேன் 75 மதிப்பெண் சொல்கிறேன். ஸோ இந்த 75 மதிப்பெண்ணுக்கு நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் தமிழ் ஏதாவது ஒரு 3 சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் நல்லா படிச்சிருக்கணும். லாஸ்ட் எக்ஸாமில் நீங்கள் 3 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதில் ஒன்று மட்டும்தான் நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க, மீதி 2 சும்மா மேலோட்டமாக படிச்சிருப்பீங்க. ஸோ அதனால் கூட நீங்கள் குவாலிஃபைடு ஆகாமல் இருந்திருக்கலாம். ஸோ நீங்கள் எந்த சப்ஜெக்டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலான்னு ஆசைப்பட்றீங்களோ, எந்த சப்ஜெக்டில் நீங்கள் நல்லா தெளிவாக படித்து மார்க் எடுக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த சப்ஜெக்டை சூஸ் பண்ணி அந்த சப்ஜெக்டை ஃபுல்லாக கவர் பண்ணணும். நீங்கள் லாஸ்ட் எக்ஸாமில் ஃபுல்லாக கவர் பண்ணாமல் இருந்திருக்கலாம், அதனால் கூட நீங்கள் பாஸ் ஆகாமல் இருந்திருக்கலாம். ஸோ அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஆண்டு நீங்கள் எழுதுறதுக்கு இன்னும் 3 மாத காலம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பொறுமையாக ஒவ்வொரு கிளாஸ் வைஸாக எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், படிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படிக்கிறது ஸ்டடி மெட்டீரியல் மட்டும்தான் வாங்கியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டடி மெட்டீரியல்லாம் வாங்காமல் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒவ்வொரு புக்கையாக எடுத்து ஒரு நோட்டு வாங்கி ஹிண்ட்ஸ் ரெடி பண்ணணும். ஸோ அந்த ஹிண்ட்ஸை தான் நீங்கள் கடைசியாக எக்ஸாம் டைமில் பார்ப்பதற்கு உதவும். ஸோ ஒவ்வொரு லைன் பை லைனாக படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் பாஸ் ஆக முடியும். அடுத்து கொஸ்டின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளால் ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நீங்கள் ட்ராபேக்காக இருந்திருக்கும். கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க, ஹிண்ட்ஸ் எடுத்திருக்க மாட்டீங்க, சப்ஜெக்ட்டு எப்படி படிக்கணும் அப்படின்றது, எந்த சப்ஜெக்ட்டு நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணீங்க, எது எது படிக்கலை. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ லாஸ்ட்டு எக்ஸாமில் எழுதுனதில் எந்த சப்ஜெக்டில் உங்களுக்கு மார்க்கு குறைஞ்சிருச்சுன்னு நீங்கள் செல்ஃப் அனலைஸ் பண்ணாலே, நம்ம அந்த சப்ஜெக்டை ஃபுல்ஃபில் பண்ணிட்டாலே கண்டிப்பாக என்ன பண்ணிடலாம், வரக்கூடிய எக்ஸாமில் நம்ம குவாலிஃபைட் ஆகிடலாம். ஓகேங்களா? ஸோ TNTET paper 1 paper 2 முன்ன மாதிரி ரொம்ப கிரிட்டிக்கலான கொஸ்டின்ஸ்லாம் அதிகம் கேட்கல இப்போ லாஸ்ட் இயரில் கூட. ஸோ லிபரலாக தான் டேரெக்டாக தான் கேட்குறாங்க. ஸோ அதனால் யாரும் பயப்பட வேணாம், படிக்கிறத தெளிவாக நல்லா படிங்க, கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், சப்ஜெக்ட்டு 3 சப்ஜெக்டை ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஹிண்ட்ஸ் எடுங்க, டே பை டே படிங்க. கண்டினியூட்டி தான் நம்மளால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். கேப் விடாதீங்க, நல்லா படிங்க. All the best. Thanks for வாட்சிங்னா. Thank you to all.